ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவரையும் மைத்திரியையும் கொண்ட ஒரு அரசாங்கத்தை, அதுவும் ராஜபக்சக்கள் பலமாக இருந்த ஒரு நேரத்துல, சரிதானே, அப்ப இந்த மாதிரி விரட்டி அடிக்கப்பட்ட நேரமெல்லாம் இல்லை, ராஜபக்சக்கள் பலமாக இருந்து துட்ட கைமுனுக்கு அடுத்தால வரலாற்று ப பக்கங்கள்ல ஒரு இடத்தை பிடிக்கிறன் எழுதுறன், அவருக்காகவே புதிய மகா மகாவம்சம் எழுதுறது என்ற மாதிரியான, அதான் அப்படி அந்த அந்த மாதிரி எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடப்பட்ட ஒரு தலைவர்கள்.
ஆமா ஆமா. இல்ல இல்ல அதுல எல்லாம் பக்கங்கள் சேர்க்கப்பட்டது என்ன? ஆமா ஆமா ஓ ஓ போற்றப்பட்ட.
அவ்வளவுக்கு ராஜபக்சக்கள் ஸ்ட்ராங்கா இருந்த, பலமா இருந்த ஒரு காலகட்டத்துல மைத்திரி ரணில் கூட்ட வந்து ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு Tamil தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்த சம்பந்தனுடைய பங்களிப்பு மிக முக்கியமானதுன்னு சொல்லப்படுது. அவரும் சேர்ந்துதான் இவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தார்.
அது மட்டும் இல்ல, உங்களோட ஃப்ரெண்டுன்ற பங்கும் அதுல மிக முக்கியமானது.
எந்த ஃப்ரெண்டாரா?
சுமந்திரன்.
ஓ இருக்கலாம். அத சுமந்திரனுடைய பங்கு என்று அந்த நேரத்துல சொல்ல முடியுமான்னு தெரியல எனக்கு.
அது ஓகே
ஏனென்றால் அப்ப அவர் சம்பந்தனுடைய ஒரு துணையாளாகத்தான் அநேகமா ஒர்க் பண்ணி கொண்டிருந்தார்.
ஓகே அவர்ட்ட
சம்பந்தன் சொல்றதை செய்வார்.
சரி
அவர் அப்ப அப்ப தன்னிச்சையாகவே இயங்கி செயற்படக்கூடிய அரசியல் தளத்துல அவர் இருந்த மாதிரி தெரியல. அப்ப சம்பந்தர் என்ன சொல்றாரோ அதை அவர் கேட்டு செயற்படுத்தக்கூடிய, அதனால அந்த நேரத்துல அவர் இவருக்கு நெருக்கமான தொடர்புகள் எல்லாம் இருந்திருக்குமா, அதுகளெல்லாம் வேண்டாம்.
ஓகே சரி, அப்ப சம்பந்தம் ரெண்டே வைப்போம். இல்ல ஒட்டுமொத்த Tamil மக்கள். ஓகே ஓகே ஓகே
அவர் குடும்பத்தலமாக கொண்டவர், அங்க படிச்சிருக்கிறார், ஆஹ் நண்பர்கள் படித்தவர்கள் மட்டும் இல்லை, நம்ம நண்பர்கள் இருப்பினா இதன் அவர்கள் எல்லாரும் ஒரே வயதுக்காரர்கள் அரசியல்ல இருப்பினா, அப்ப அதனால நெருக்கமான ஒரு உறவுகள் எல்லாம் இருந்திருக்கும். அதை அதை பயன்படுத்தி இருப்பார்ன்றது வேற. ஆனால் ஆஹ் அவராக போய் ஒரு முடிவெடுத்து அதை செயற்படுத்தக்கூடிய அரசியல் பலத்துல அவர் அப்ப கட்சிக்குள்ளேயும் சரி அரசியல் களத்திலையும் இருக்கலை என்றதுனால சம்பந்தர் சொல்ற விஷயங்களை தான் அவர் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கட்சிகளேயும் இருக்கு. ஆமா,
நீங்க இதுல எனக்கு என்ன மண்டே ஓடிக்கொண்டிருக்கண்டா, நீங்க இதுல இத இதை வச்சே நீ அது ஒரு பெரிய இது போ அவங்களே சொல்லிட்டாங்க பாருங்க, அவர்கிட்ட நண்பர் அரசியல்வாதியாகவோ ஒரு பத்திரிகையாளனாகவும் அரசியல்வாதிகளாகவும் எல்லாரோடையும்
நண்பர்னு சொல்லிட்டோம். பக்கத்துல பேசுறது இல்ல இல்ல நான் ஜஸ்ட் சும்மா பகடி. இல்ல, உண்மையா நண்பரா இருந்தா நான் இதுல சொல்லி இருக்க மாட்டேன்.
இல்ல இல்ல அப்படியும் இல்ல, உண்மையா நண்பர் இல்லைன்றும் இல்லை.
ஐயோ, இது கொஞ்சம் குழப்பமா.
எங்களுக்கு ஒரு தொழில்முறை உறவு எப்பவுமே இருந்து கொண்டுதான் இருக்கு எல்லா எல்லா அரசியல்வாதிகளும்.
கண்டிப்பா இருக்கணும் இருக்கணும். ஊடகவியலாளர்கள் அரசியல்வாதிகளோட கண்டிப்பான கண்டிப்பாக ஒரு உரிய முறையில உறவை பேண வேண்டிய கடமை ரெண்டு பேருக்கும் இருக்கு.
ஆஹ் அது தொ- அது ஒரு தொழில் இருக்கு, அது தொழில்முறை உறவு தான் இருக்கு
ரெண்டு பேருக்கும் தொழில் ரீதியா இருக்கு. அவர்களுக்கும் தொழில் ரீதியா, அரசியல்வாதிக்கும் தொழில் ரீதியா பத்திரிகையாளரோட ஒரு உறவை பண்ணணும், ஊடகவியலாளருக்கும் தொழில் ரீதியா
இருக்கு.
அதை ஏன் சொல்றேன்னா, இந்த பொது வேட்பாளர் விஷயங்கள் எல்லாம் நாங்கள் பொது வேட்பாளரை கேள்வி கேட்டு கதைக்கிறமா இருந்தால் உடனே இந்த மாதிரி இவையெல்லாம் அந்த சுமந்திரன் ஆட்கள், அதனாலதான் இவை எதிர்க்கினோம், அல்லது அதனாலதான் இவை வந்து ஆதரிக்க மறுக்கினோம், ஆயிரம் கேள்வி கேட்கினோம், இந்த மாதிரி எல்லாம் சொல்கிற ஒரு தன்மை இருக்குது.
அரசியல்வாதி
சரிதான். ஆஹ் அப்ப ஏற்கனவே எங்களுடைய ஊடகம் மீதும் அப்படி அந்த மாதிரியான ஒரு பட்ட ஒரு நிலைமைகள் இருக்கிறதுனால இப்ப நீங்க சும்மா நீங்க பகுடிக்காக சொன்னா கூட அத அது ஒரு பெரிய பிறகு அங்கங்க எல்லாம் பூசி மொழி அது வேற மாதிரி ஒரு பிம்பமா காட்டப்படுறதுனால அந்த தெளிவுபடுத்தலுக்காக அத அந்த அந்த விஷயம் வந்து சும்மா ஒரு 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 கொசுருவா இதுக்குள்ள வந்த விஷயமே தவிர, பட் அது அவர் என்னுடைய நண்பர்ன்றதுக்காக நான் அவருக்காக கதைக்கிறேன்டோ இதுவோ இல்லை.
ஒரு சாயம் பூசப்பட்டு. ஆமா ஆமா கதைக்கலாம். அது ஆமா ஆமா. இல்ல அது அந்த பத்திரிகை தர்மம் இல்லை, உண்மையாவே நண்பரா இருந்தாலும்
நான் என்ன என்ன கண்டிப்பா இல்ல, ரெண்டு ஒகேஷன்ல அவருடைய அரசியல் கருத்துக்களை வந்து நான் நேரடியாகவே எதிர்த்து இதன் கொண்டு என்னுடைய ஆசிரியர் தலையங்கத்துல அவரை சேலஞ்ச் பண்ணியும் சில சமயங்கள்ல நான் எழுதியிருக்கிறேன். வேற யாரும் அப்படி Tamil பத்திரிகைகள் எழுதியிருப்பினோம்னு நான் நினைக்கல. நேரடியாக இப்ப கட்டுரைகள் எழுதுறது வேற, ஆசிரியர் தலையங்கத்துல வந்து எழுதுறதுன்றது வேற.
ஓகே வேற ஆசிரியர் தலையங்கம் பண்றது. ஆமா ஆமா ஆமா.
நான் அது ரெண்டு தடவை அவரை நேரடியாகவே சேலஞ்ச் பண்ணி எழுதியிருக்கிறேன். ஈவன் அந்த புதிய அரசமைப்பு உருவாக்கம் பற்றிய விஷயங்கள்ல கூட அவருக்கு என் மீது நிறைய கோபங்களும் வருத்தங்களும் இருக்குது.
போவாங்க.
சரிதானே? என்ன ஒரு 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 கட்டம் வரைக்கும் அதை சரியாக நாங்கள் கொண்டு போனதா அவர் நினைக்கிறார். அதுக்கு பிறகு நாங்கள் அப்படி இருக்கே இல்லை என்று அவர் நம்புறார். சரிதானே? அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அப்படி இல்லை, நாங்கள் இப்ப இது மாதிரிதான் அப்பவும் எது உண்மையோ அதை சொல்றதுக்கு முயற்சி செய்கிறோம், அவ்வளவுதான். ஏன்னா இப்ப அவரும் உண்மையை தான் சொல்றாருன்னாலும் அவர் ஒரு பக்கத்து உண்மையை சொல்லி கொண்டு போவார்.
இல்ல இல்ல உண்மையா உண்மையா அது
சில நேரம் பாதகமா இருக்கும்னு நினைச்சா அவர் அந்த உண்மையை சொல்லாமலே விட்டுருவாரு.
ஓகே
பட் அதை நாங்கள் அப்படி விட்டுற மாட்டோம். நாங்க இன்னொரு தரப்புகளால அந்த உண்மையை எடுத்து அப்ப இவ எது பாதகம் என்று கருதிச்சினமோ அந்த பாதகம் அங்க விளையும் நாங்கள் போடுற செய்தியா.
கண்டிப்பா ஓகே இல்ல ஓகே பொதுவாகவே அரசியல்வாதிகள்ல அந்த ஒரு வீக்னஸ் இருக்கு எல்லா அரசியல்வாதிகள்லையும். இப்போ ஒரு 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 ஊடகவியலாளர் ஒரு பத்திரிகையாளர் வந்து அவர்களை அணுகிறது வந்து ஒரு தொழில் ரீதியான ஒரு ஊடாட்டமாகத்தான் இருக்க முடியும்.
ம்
சரிதானே? அதுவும் எங்களோட இங்க இப்ப எங்களுடைய எங்களோட வடகிழக்கு பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா அதை தாண்டி சரியான குறைவு ப்ராப்பரான ஊடகவியலாளர்கள் அரசியல்வாதிகளோட ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறீர்கள்.
ம்
ஆனால் அவர்கள் அதை எப்படி பார்க்கணும் என்று சொன்னால், இவர் என்டிஆர் என்ற ஒரு ஆளை ரிசீவ் பண்ணிட்டாருன்னா அவரை பற்றின ஒரு தகவல் அவருக்கு விருப்பமில்லாத தகவல் வந்துட்டா டக்குன்னு எதிரியா பார்க்கிற மாதிரியான ஒரு சூழல் பொதுவாகவே பொதுவாகவே இந்த அரசியல்வாதிகளுக்கு இது இது
ம் ம் பொது அரசியல்வாதிகள்கிட்ட மட்டும் இல்லை, அதான் சொன்னேன், இன்றைக்கு இந்த பொது அமைப்புகளும் அப்படித்தான் பாக்குது.
ஆமாம். அப்ப அப்ப கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன்
ஏன்னா அது அதை பற்றி நாங்கள் கதைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
இருக்கு
அப்படிதான் எழுதினோம். இன்றைக்கு அவ எழுதும் போதும் கூட அப்படித்தான் எழுதினோம்.
அதுதான் ஓகே. அது அதுதான் உண்மையான பிரச்சனை.
அந்த அவையே சொல்கிற சதி கோட்பாடு இருக்குல்ல, அதை பத்திரிகையாளர்கள் மீதும் திணிச்சு அவ இருந்துச்சு, அதை சொல்லி நம்ம அப்படி இல்லை
ஓ அவர்கள் திணிக்கிறது மக்கள் அரசியல்வாதிகள் எப்படி பார்க்கணும், அப்படி இவர்கள் பத்திரிகையாளர் பார்க்கறதுமே உண்மையா அந்த உறவு வந்து ஒரு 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 மெல்லிய கோடு தான்.
பாக்குற தன்மை அது. ம்
அது சரியானதா பிள்ளையான அதை
அத அந்த மெல்லிய கூட்ட கடக்கிற பத்திரிகையாளர்களும் இருக்கணும், இல்லைன்னு சொல்லல.
இருக்கணும் இருக்கணும் இருக்கணும். ஆமா ஆமா
காசு வாங்குறதோ அல்லது அந்த மாதிரியான தொடர்பாடல்களை வச்சிருக்கிறவர்களும் கூட இருக்கணும்.
இருக்கு.
ஆனா அப்படி ஒரு சிலர் இருக்கணும்ன்றதுக்கான எல்லாரையும் அப்படி மதிப்பிட இயலாது இல்லையா?
இப்ப நாங்கள் இப்ப ஒரு கொள்கையில ஒரு சப்ஜெக்ட்ல இல்ல இல்ல ஒரு சப்ஜெக்ட்ல அந்த அந்த அரசியல்வாதியினுடைய கொள்கையும் எங்களுடைய ஊடகத்தின் கொள்கையும் ஒன்றா இருக்கும் போது அதை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம், என்கரேஜ் பண்ணுவோம், அல்லது அது தொடர்பான அறிக்கையிடல்களை கொஞ்சம் அதிகமாகவே செய்வோம்.
விஷம் இருக்குதுன்றதுக்காக உலகம் முழுக்காதான் இருக்குன்னு சொல்ல முடியாது. ம் அது ஒரு ஆதரவு தள ஆதரவு தளமா தான் அது போகும்.
ஆமா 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 வெளியில இருந்து பார்க்கறாங்க அப்படி இருக்கும். அதே நேரம் அதை தாண்டி சில வேளை போயிட்டுது என்று சொன்னால், அவர் அந்த தடத்தை மாறிட்டார் என்று சொன்னால் நாங்கள் எதிரிகளாக பார்க்கப்படும்.
ம் நாங்க விமர்சிக்கத்தான் செய்வோம், அதை கடைசி வரைக்கும் நிறுத்த மாட்டோம்.
அதாவது ஆமா, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அரசியல்வாதிகள் மீதான எங்களுடைய ஆதரவு எதிர்ப்பு அல்லது கரிசனை என்றது வந்து இன்சிடென்ஷியல் பேஸ்ட் ஆனது.
அப்படி.
ஒரு சப்ஜெக்டை அவ எப்படி எடுக்கணும், அது சரியா பிள்ளையா என்றதுதான் பார்க்கணும். தவிர அரசியல்வாதி அவர் அவர் உண்மையா ஒரு நல்லவரா இருந்து ஒரு கருத்தை பிழையான ஒரு சம்பவ பக்கம் நின்றாருன்னா அவருக்கு எதிராக தான் எழுதும்.
ம்
ஆனபடியால அதை அவ ஏன் அப்படி ஒரு பிழையான பார்வையில பாக்கிறோம்னு தெரியல. சரி, நாங்கள் இருந்தாலும் நாங்கள் என்ன திரும்ப டொபிக்கு போவோம்.
ம்
ரணில் விக்ரமசிங்கவை நாங்கள் நம்பலாமா?
இல்ல, நீங்க நாங்க ரணிலுக்கு போறதுக்கு முதல்ல அதுல ஒரு நான் சொல்ல வந்த விஷயத்துல இதை எங்கட குறைபாடுன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
சொல்ல வந்த விஷயத்த பேசுறதுக்கு முதல்ல நடுவுல நடுவுல தேவையில்லாத கதையில பாரு,
விஷயத்தை விட இது இது அந்த பஞ்சதந்திர கதைகள் மாதிரி ஒன்றுல தொடங்கி அப்படி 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 கிளை கதைகள் கூடி போதும் பிரதான கதைகள்.
இந்த கிழ கிழக்கதைகளுக்குள்ள போறதுனால நேர நேர அதனால பட் ஆனா இதுல சொல்ல வேண்டியது என்ன, சொல்ல வந்ததை சொல்லி முடிக்கத்தானே வரும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால ஒன்று இந்த மாதிரி ஆசிரியர் தலையங்கத்துல நான் அவரோட முரண்பட்டு தேவைப்படும் போது தேவைப்படும் போது முரண்பட்டு தான் இருக்கிறேன்.
ஆ நீங்க சுமன் சுமன் சுமந்திரனோட முரண்பட்ட இடங்கள். ஆமா ஆமா.
ஆஹ் அதுல நிறைய அவருக்கும் மனத்தாங்கல்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே.
சரிதானே? அவரே சொல்லுவார் பல சிலங்கள, இங்க இருக்கக்கூடிய மற்ற பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் விட தொழில்முறை ரீதியான உறவுல வந்து எனக்கு பிரேமோட தான் முதல்ல நெருக்கம் இருந்தது. ஆனா பிறகு பிறகு அது அப்படி இல்லாம போயிட்டது என்ற மாதிரி ஒரு கதை அவர்கிட்ட இருக்குது. பொது வழியெல்லாம் அதை அவர் பேசியே இருக்கிறார்.
ஆ சொல்லு
ரெண்டாவது சம்பவம் என்னன்னா, ஒரு பொது மேடையிலே, அது உண்மையில நாங்களே ஏற்பாடு செய்து கொண்ட ஒரு நிகழ்வுல அவரை பிரதம பேச்சாளராக கூப்பிட்டு நாங்கள் பேசின இதுல அவர் ஒரு கருத்தை பேசினவர்.
நிகழ்வு. ஓகே. ம்.
அந்த நிகழ்வினுடைய நிகழ்ச்சி நிரல்ல நான் ஒரு விபாகத்தையும் கொண்டிருக்கல, அதாவது நான் அங்க ஏறி பேசுறதுக்கான எந்த ஏற்பாடும் இருக்கல.
ஓகே. நேரடியான. ஓகே ஓகே ஓகே.
ஆனா அவருடைய கருத்துக்கள்ல சில தவறுகள் இருந்த காரணத்தினால அல்லது அதை அதை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருந்த காரணத்தினால அந்த நிகழ்ச்சி நிரல்ல நன்றியுரை சொல்றதுக்காக போடப்பட்டிருந்தவரை நிறுத்தி போட்டு அந்த நன்றியுரையை நான் சொல்றேன்னு சொல்லி ஏறி நான் முதல்ல அந்த அவருடைய கருத்துக்களை மறுத்து அந்த மேடையிலேயே அவருடைய கருத்துக்களை மறுத்து, ஏன்னா அது ஒரு பொது மேடை, நான் இனி போய் வேற இடத்துல வெளியில வேற எங்கேயோ எல்லாம் அதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது, அந்த இடத்துல சொல்லியே ஆகணும்ன்ற போது நான் அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் மறுத்து இல்லை இது இப்படிதான் நடந்திருக்கக்கூடிய
நீங்கள் ஓகே. இல்ல இல்ல இல்லாட்டி நீங்கள் அவர்ட்ட கருத்தை ஏற்றுக்கொண்ட மாதிரி ஆயிடும்.
ஆயிடும்
இல்லாட்டி பிளான் பண்ணி கொண்டு வந்த மாதிரி கூட ஆயிடலாமா?
அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை அது சில தவறான புரிதல்கள் ஊடாகத்தான் நான் இப்படி விளங்கி கொள்ளப்படுது என்றதை அந்த இடத்திலேயே மறுத்து விட்டு வந்த ஒரு ஆள் தான். நான் என்னத்துக்காக சொல்றேன்னா, நான் நண்பரா இருந்தா என்ன, நண்பர் இல்லைன்னா என்ன, அது வேற. பட் எனக்கும் அவருக்குமான தொழில்முறை உறவுல நான் நம்புற ஒரு கொள்கை என்றது இருக்குதானே, மக்களுக்கான கொள்கை என்ற விஷயத்துல இல்ல மக்களுக்கான அரசியல் என்ற விஷயத்துல யார் முரண்பட்டாலும் அவர்களோட என்னுடைய கொள்கையில இருந்து நான் முரண்படுறதுக்கு எப்போதும் இதன்ற ஆள் இல்லை.
ஆமா. இல்ல இல்ல ஜேர்னலிசத்தின் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸே அப்படித்தான் சொல்லுது.
அதுதான்
நாங்கள் எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்றோம், ஃபாலோ பண்ணினோம்ன்றது பெரிய கொஸ்டினா இருக்கே தவிர, இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயம் தான் ஜேர்னலிசம் எத்திக்ஸ்
என்றது என்றது இல்ல. அதான் அந்த நண்பர் என்று சொல்றத அப்படி இல்லாம அவர்கள் விளங்கி கொள்றதுக்கான பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கூட ஓ இவரும் அவரும் ஏதோ ஒரு நெருக்கமான நண்பர்கள் அப்படின்னு அந்த ஏன்னா இப்ப எங்களுக்குள்ள இருக்கிறது அல்லது இந்த டூ கே கிட்ஸ் காலத்துல இன்னும் அது ஃப்ரெண்ட்ஷிப் பண்றது ஒரு வேற மீனிங் தானே.
ஓகே ஓகே ஏதோ ஒரு ஆமா ஆமா.
நீங்க என்ன வேணும்னாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங் தான் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இருக்கு. அது ஃபேமிலிய
அதான் அந்த பாய் பெஸ்டி கேர்ள் பெஸ்டி என்று போய் அது என்ன நீங்க சொன்னீங்க, அதை என்ன வேணும்னாலும் செய்யலாம்ன்றதான் நான் கத்து.
அதான் செய்யலாம். சோ அந்த மாதிரி ஒரு காலத்துல நீங்க சொல்ற அந்த நண்பர் உங்களுடைய நண்பர் என்று நீங்க சொன்னோன்னா டக்குன்னு அது தவறான ஒரு புரிதலுக்கு போயிடும் என்றதுனாலதான் இவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டி வந்தது.
ஓ இல்ல இல்ல இதுல இதுல நான் இன்னொரு சும்மா சின்ன ஒரு கிளைக்கதை தான் இது. இப்ப மகாபாரதத்துல வந்து கிருஷ்ணர் கொண்டு வந்து ஒரு கண்ணாடியை கொடுக்கிறார்.
ம்
இதுல யாரெல்லாம் நான் நீங்கள் அந்த கண்ணாடியில பாக்குறீங்களோ உங்களை அதிகமாக எண்ணுறவர்கள், உங்களை பற்றி கணக்கு அதிகமாக யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள் முகம் அதுல தெரியும் என்று சொன்னோன்னே, நான் இந்த மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சரியா தெரியல, அர்ஜுனன் பாக்க இல்லையா இல்லையா திரௌபதி பாக்க அர்ஜுனன் முகம், அர்ஜுனன் பாக்க திரௌபதி முகம், அப்படி பார்த்தா தர்மர் பாக்கல தெரிஞ்ச முகம் வந்து துரியோதனன் முகம்.
ம் ம்
சரிதானே? அப்ப நீங்கள நாங்கள் ஒரு ஆளை பற்றி விழிக்கல, இல்லாட்டி ஒரு ஆளை ஒரு ஆளையும் சேர்த்து சொல்லிக்க, இப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ன்றது உயர்வினா விஜயாவும் சொல்றோம், பாவிக்கிறாங்க ஞாபகம் இருக்கு.
ம் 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 ஆமாம்
ஆஹ் என்ன வேற என்ன அவங்களுடைய ஆள் ரெண்டாவது உங்களுடைய பக்கா இனிமையாவும் இருப்பேன்.
நன்றி. ஆ ம் ஆ சரி.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற இந்த டூ கே கிட்ஸுக்கு ஃப்ரெண்ட் என்ன ஃப்ரெண்ட் தான், உங்களுடைய ஆள் தான் உங்களுடைய ஆள் தான்.
ம் ம் அதான் அதான் அது அது தவறா விளங்கிட கூடாதுன்றதுனாலதான் அந்த அந்த விளக்கம்
தவிர அந்த கோட்ஸுக்குள்ள சொல்றது புரிதல் என்றபடியால நல்லது. உங்களோட உங்களோட இந்த விளக்கம் நல்லா தான் இருக்குது, நம்புற மாதிரியும் இருக்கு.
நினைக்கிறீங்க. பட் அதான் உண்மை.
இல்ல.